Hi friends, welcome to my channel. இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல்ன்ற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோனா பிரண்டை துவையல் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த பிரண்டை செடியில் நிறைய மருத்துவ பண்புகள் நிறைய இருக்குது. பிரண்டையை வச்சு துவையலாகவும் செய்யலாம், சட்னியும் செய்யலாம். பிரண்டை சட்னி நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இன்றைக்கி பிரண்டை துவையல் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு கொழுந்து பிரண்டையை எடுத்துக்கிறணும். எடுத்துட்டு சைடில் இருக்க நார் இலையெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பிரண்டை துவையல் வந்து வெரைட்டி ரைஸுக்கும் நல்லாயிருக்கும், ஒயிட் ரைஸோடு பிசைஞ்சு சாப்பிடவும் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிரண்டையை எடுத்து இப்படி ஒடிச்சா சைடில் இது போல் வரும். இதை எடுத்து க்ளீன் பண்ணிக்கலாம். பாதி எடுத்துகிட்டே இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதையும் சேர்த்து ஒடிச்சு எடுத்துடலாம். பிரண்டையை ஒடிச்சு சுத்தம் பண்ணி எடுத்தாச்சு. பிரண்டை துவையலுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. பிரண்டை ஒடிச்சது 20 பல் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன், 10 பல் பூண்டு, 2 தக்காளி பழம் கட் பண்ணியிருக்கேன், 4 வரமிளகா, சின்ன துண்டு புளி இந்த சைஸில் எடுத்துக்கோங்க. வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டு ஒவ்வொரு பொருளாக போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வரமிளகாயை போட்டு வறுத்து விட்டுறணும். அடுத்து பூண்டு பல்லை சேர்த்து கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வதக்கிட்டு ஒடிச்ச பிரண்டையும் சேர்த்துக்கலாம். க்ரீன் கலர் மாறி கோல்டன் கலரில் வரணும் பிரண்டை. அப்படி இல்லைன்னா நாக்கு அரிக்கும். இந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். பிரண்டை வதங்கின உடனே வெங்காயம் சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயமும் வதங்கிடுச்சு. கட் பண்ணி எடுத்துருக்க தக்காளி, புளி, உப்பு மூணையும் சேர்த்து வதக்கி விட்டுறலாம். நல்லா வதக்கி எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு வதக்கின உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆற விட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த துவையல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மிக்சி ஜாரில் சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம்.
இந்த அளவுக்கு சேர்த்து எடுத்துக்கலாம் அரைச்சி. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.